சுரா கைட் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் முன்னாள் அமைச்சர் Senthilbalajiயை அமலாக்கத்துறை கடந்த ஆண்டு ஜூனில் கைது செய்தது. ஓராண்டாக புழல் சிறையில் உள்ள அவர் வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க கோரி சென்னை செஷன்ஸ் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்தார். அதன் மீதான விசாரணை முடிந்து உத்தரவு பிறப்பிக்க இருந்த நிலையில் அடுத்தடுத்து மனுக்களை தாக்கல் செய்து வந்தார். இந்த நிலையில் தன்னை விடுவிக்க கோரிய மனு மீதான உத்தரவை தள்ளி வைக்க வேண்டும், ஆவணங்கள் கோரிய மனுக்களை தள்ளுபடி செய்த உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய உள்ளோம் என செந்தில் தரப்பில் கடந்த வாரம் மேலும் 3 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த மனுக்கள் நீதிபதி எஸ். அல்லி முன் நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது அமலாக்கத்துறை சார்பில் பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. விசாரணையை தாமதப்படுத்தும் நோக்கில் Senthilbalaji தரப்பில் தொடர்ந்து மனுக்கள் தாக்கல் செய்யப்படுகின்றன. இதன் மீது வாதிட கால அவகாசம் வழங்கக்கூடாது, மனுக்கள் மீது இன்றே வாதங்களை கேட்டு முடிவு செய்ய வேண்டும் என அமலாக்கத்துறை தரப்பில் வலியுறுத்தியது. Senthilbalaji தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் இந்த கோர்ட் உத்தரவுகளை எதிர்த்து தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுக்கள் செவ்வாயன்று ஹைகோர்ட்டில் விசாரணைக்கு வருகின்றன. மற்றொரு நாளில் வாதங்களை நிறைவு செய்ய அனுமதிக்க வேண்டும் என்றார். இதையடுத்து Senthilbalaji தரப்பு வாதங்களுக்காக 4ஆம் தேதிக்கு விசாரணையை தள்ளி வைத்து நீதிபதி அல்லி உத்தரவிட்டார். அன்றைய தினம் வரை 42வது முறையாக செந்திலின் நீதிமன்ற காவலையும் நீட்டித்தார்.